இறைவனை நினைக்கும் நேரங்களில் மட்டுமே நாம் உயிர் வாழ்கிறோம், இறைவனை மறக்கும் நேரங்களிலெல்லாம் நாம் செத்த பிணத்திற்கு சமமாவோம் என்று சொல்லுவார். இன்றைக்கு அவருடைய பெரும் கருணையினால் நாம் எல்லோரும் இந்த உடலில் இருந்து வந்து அமர்ந்து அவருடைய திவ்யமங்கள நாமத்தை ஒரு மணி நேரம் சங்கீர்த்தனமாக செய்ய முடிந்தது எல்லோரோடும் சேர்ந்து என்றால், அந்த கருணையை நாம் பாராட்டி பாராட்டி கொண்டாடி கொண்டாடி நன்றியோடு இந்த நாம சங்கீர்த்தனத்தை சமர்ப்பித்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? அதை நாம் தினம் தினமும் நாம தாமரைகளாக அவருடைய திருவடி தாமரைகளில் சமர்ப்பித்து கொண்டே இருக்கிறோம், ஆழ்ந்த நன்றியோடு. அதேபோல் நாள் முழுவதும் இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கும்.